போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இயேசுவோட சண்டை போட்டாங்க. ஆனால் இந்த பரிசேயர் ராத்திரி போய் இயேசுவிடத்தில் சொல்கிறாரு, நீர் வல்லவர், நீர் நல்லவர், நீர் ரொம்ப பெரிய ஆள், கடவுள்கிட்டேருந்து வந்தவர்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் என்ன செய்ய முடியல, பப்ளிக்காக ஒத்துக்க முடியல, அதெல்லாம் மறைச்சி பேசுகிறாரு. இவர் இயேசுவை அப்படியே நல்லா உயர்த்திக்கிட்டே இருக்கிறார் பாருங்களேன். இயேசு அப்படி உயர்த்தி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறார். நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? யாராவது வந்து இந்த குடும்பத்துக்காக நீ என்னம்மா உழைக்கிற, யாருக்காவது தெரியுதா, நீ உண்மையாலுமே இந்த குடும்பத்துக்கு நீ ஒருத்தி தான்ப்பா உழைக்கிற பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது, ஆமாப்பா உங்களுக்கு தெரியுது பாருங்க, எங்கள் மாமியா என்ன பாடுபடுத்து தெரியுமா, என்ன செய்யறடின்னு அப்படின்னு கேட்குது. நம்ம என்ன செய்வோம்? அடுத்தவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா அதே பேச்சில் தானே நம்ம பேசுவோம், அப்படி தானே பேசுவோம். இயேசு ஆமையா உனக்கு தெரியுது பாரு, இந்த பரிசேயனுக்கு தெரியுதா, அந்த உன் கூட்டத்தில் இருக்கிறான் பாரு, அவன் கூட அன்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு நீ என்ன ஒரு அடையாளத்தை காட்டுங்கிறான் அப்படின்னு இயேசு என்ன செய்யலை, அந்த பேச்சினுடைய போக்கில் போகலை. நிக்கோதேம் வந்து இயேசுவை புகழ்ந்துட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. இயேசு அந்த வருஷத்தில் போனோனையும் அப்படியே நிப்பாட்டுறார். நிப்பாட்டு, நீ இந்த மாதிரி என்னைய சும்மா தூக்கி வச்சு பேசுறதுனால வேலை நடக்காது, நீ என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அப்போ தான் ஒரு உண்மையை சொல்கிறார் பாருங்க. என்ன உண்மை? நீ மறுபடி பிறக்கணும். என்ன சொன்னார்? நீ மறுபடி பிறக்கணும். இப்போ நம்மளை போய் மறுபடி பிறக்கணும்னா எப்படி பிறக்கிறது? அதை தான் அவர் கேட்டார். நான் அம்மா வயிற்றுக்குள்ளே புந்து இன்னொரு தடவை பிறக்க முடியுமா, நான் இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டேனே அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் இயேசு சாமி என்ன சொன்னார்? அழகான வெளிப்பாட்டை வச்சாருங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? நீ மறுபடி பிறக்கணும்னா அம்மா வயிற்றுக்குள்ளே பூந்து பிறக்கணும்னு நான் சொல்லலை, நீ நீராலும் ஆவியாலும் பிறக்கணும். பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு பிறப்பு இயேசு மென்ஷன் பண்ணியிருக்கிறார். நீராலும் தூய ஆவியாலும் நீ பிறக்கணும். இப்போ இதை சேர்த்து பார்க்கும்போது நமக்கு மொத்தம் 3 பிறப்பு இருக்குது. அப்பா அம்மா கிட்டேருந்து நம்ம பிறந்தோமா? அப்பா அம்மா வயிற்றுலேருந்து அப்பா அம்மா கிட்டேருந்து நம்ம பிறந்தோம். அது உடல் பிறப்பு. இரண்டாவது பிறப்பு இயேசுசாமி சொன்ன நீரால் ஆன பிறப்பு. அது என்ன பிறப்பு? திருமுழுக்குங்கிற பிறப்பு. திருமுழுக்கினுடைய ஞானஸ்தானம் அப்படிங்கிற திருமுழுக்கின் பிறப்பு. மூணாவது பிறப்பு இது ஆவியில் பிறப்பு. இந்த ஆவியில் பிறப்பை தான் நாம் நமக்கு கொடுத்துக்கிற ஒரு சிறப்பான நிலை. இந்த ரெண்டு பிறப்பும், அப்பா அம்மா கிட்டேருந்து நம்ம பிறந்த உடல் பிறப்பும், உடல் பிறப்பு, நீரால் கிடைச்ச பிறப்பு, ரெண்டுமே அடுத்தவங்க போட்ட பிச்சை. நம்மளா போய் கேட்கல. யாராவது கேட்டோமா? குட்டி பிள்ளையெல்லாம் சொல்லுங்கள், நீங்கள் யாராவது கேட்டீங்களா உங்கள் அப்பா அம்மாட்ட போய் என்னைய மே மாதம் பெற்று வச்சிருமா, நான் ஜூன் மாதம்தான் பிறப்பேன் அப்படி கேட்டிங்களா? கேட்டிங்களா? இல்லை இல்லை. யார் உங்களை இங்கே கொண்டு வர சொன்னா? அதுதான் தெரியல சாமி, கொண்டு வந்து இப்படி போட்டு நம்மளை கொலை பண்ணுறாங்க சாமி, படி படின்னு உசுரை வாங்குறாங்க. இப்போ பாருங்க, கடவுள் நம்மை தெரிந்தெடுத்தாரு. தெரிந்தெடுத்தவர் அந்த உடல் பிறப்பை ஆண்டவர் கொடுக்கிறாரு. அதான் முதல் பிறப்பு. அந்த பிறப்பை பெற்றுக்கொண்ட நாம இன்னும் நிறைவடையலை. அந்த நிறைவை நம்ம பெறலைன்னு நம்முடைய தாய் தந்தை என்ன பண்ணாங்க? நம்மளை தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு குடியாந்தாங்க. நம்ம சும்மா வந்தால் பத்தாதுன்னு அதுக்கு இணையாக இன்னொரு பெற்றோர் கிடைச்சாங்க, ஞான பெற்றோர். பார்த்தீங்களா? அப்போ ஞான பெற்றோர், நம்முடைய உறவுகள், நம்மளுடைய சொந்தம் எல்லாரும் சேர்ந்து நின்று ஒரு குருவானவர் அந்த மையத்தில் நின்று, கோயில் பிள்ளை பக்கத்தில் நின்று உபதேசியார், அப்புறம் பீட பணியாளர் அங்கெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. பாருங்க, எத்தனை பேர், எல்லாம் சாட்சிகள். இப்படித்தான் உங்களுக்கு இந்த இரண்டாவது பிறப்பு உறுதி செய்யப்பட்டது. Praise the Lord, ஹல்லேலூயா. 1 பேதுரு 2:9 பேதுரு அடிகளார் வந்து ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுக்கிறார். 1 பேதுரு 2:9. பைபிள் இருக்கா? வாசிக்கிறீங்களா? நீங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான பிள்ளைகள். எனவே உங்களை இருளிலிருந்து தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்து வந்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. Praise the Lord. நான் பேசுறது கேக்குதா கிளியரா? பின்னாடி கேக்குதா? ஓகே. ஏன்னா எல்லாம் கொஞ்சம் பேர் அப்படியே ரொம்ப அப்படியே உட்கார்ந்துருக்கிறதுனால எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து சந்தேகமாக இருக்குது, கேட்குதா கேட்கலையான்னு. கேட்கலன்னு சொல்கிறவங்களாம் சேர்ந்து சொல்லுங்க பிரைஸ் the Lord. நான் பின்னாடி இருக்கிறவங்க தான் ஒருவேளை கேட்கலன்னு சொல்லுவாங்களோன்னு பார்த்தேன், முன்னாடி இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. நம்ம ஆலயத்திற்குள்ளே வரும்போதே நம்ம செருப்பை கழட்டி போடுறோம்ல, அதை மாதிரி நம்ம மண்டையெல்லாம் கழட்டி வெளியில் வச்சுட்டு வந்துடணும். நம்ம இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு போகும்போது கறி வாங்கிட்டு போகிறதா, சிக்கன் வாங்குறதா, மட்டன் வாங்குறதா? போன வாரம்தான் சிக்கன் எடுத்துகிட்டு போனேன். பிள்ளைங்க ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லைன்னாங்க.
நான் ஒரு தடவை பூசைக்கு போயிருக்கும் போது அங்கே பூசை உடுப்பு போடும் போதே ஒருத்தர் ஒடியாந்து ஆசீர்வாதம் வாங்குறார். ஆசீர்வாதம் வாங்கும் போது என்ன சொல்கிறாரு? ஃபாதர் ஆசீர்வதிங்கன்னாரு. நான் காட் பிளஸ் you, நல்லா இருங்கன்னு. அந்த பிரசங்கத்தை கொஞ்சம் ஷார்ட்டாக வச்சு முடிச்சிடறீங்களா? ஆரம்பமே கண்ணை கட்டுறியப்பா, நீ யாருப்பா, உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை, வெளியிலேருந்து வர சாமியெல்லாம் ரொம்ப நேரம் பேசிடுறாங்க, கறி கடைக்கு போனால் கறியெல்லாம் தீர்ந்து போயிடுது. அவன் கோயிலுக்கு வரும்போது என்ன ஞாபகத்தோடு வரான்? போகிறப்ப கறி வாங்கிட்டு போகணும், ஆண்டவரை வாங்கிட்டு போகணும்னு நினச்சி வரணும். Praise the Lord, ஹல்லேலூயா. கறி வாங்கிட்டு போகணும் கவலையோடு வந்திருக்கிறவங்கள சேர்ந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. சரி, உங்கள் கவலையெல்லாம் ஆண்டவர் தீர்த்து வைப்பார். நான் காலையில் போய் தான் பார்த்துட்டு தான் வந்தேன். இங்கிட்டு 2 கறி கடை இருக்குது, நல்லா பெரிய பெரிய ஆடு தொங்குச்சு, சொல்லி வச்சிருவோம். 1 பேதுரு 2:9 ஆண்டவர் 4 ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். எத்தனை ஆசீர்வாதம்? 4 ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்? நீ தெரிந்தெடுக்கப்பட்ட வழிமரபு, you are a chosen generation. நம்ம கேட்டோமா கடவுள்கிட்ட என்னைய இந்த உலகத்துக்கு கொண்டு வாங்கன்னு? ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்தாரா? எப்போ தெரிந்தெடுத்தார்? தாயின் கருவிலேயே உன்னை தெரிந்தெடுத்தார். பெயர் சொல்லி உன்னை கூப்பிட்டேன் அப்படிங்கிறார். எப்படி கூப்பிட்டாரு? பெயர் சொல்லி கூப்பிடுறார் ஆண்டவர். சும்மா நீங்க ஏதோ 100ல் 1 அப்படி கிடையாது. ஏதோ போகிற போக்கில் கூட்டத்தில் நானும் ஒருத்தியாக பிறந்துட்டேன், நானும் ஒருத்தனாக பிறந்துட்டேன் அப்படின்னு இல்லை. You are a selected member கடவுளால். அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லை. இப்போ நான் புரிஞ்சுக்கணும் என்னைய கடவுள் செலக்ட் பண்ணியிருக்காருன்னு. அப்போ தான் நான் பேசுவேன், அப்போ தான் ஒழுங்காக வேலை செய்வேன். இல்லைன்னா நான் எனக்கு என்னப்பா, பிஷப் ஒரு பங்கு கொடுத்துருக்கிறாரு, அங்கே உட்காந்து ஒரு பூசை வைக்கணும், எனக்கு அவ்வளோதான் வேலை அப்படின்னு நான் நினைப்பேன். என்னுடைய செலெக்ஷன் எனக்கு தெரியலன்னா. கடவுள் நம்மளை தாயின் கருவிலேயே தெரிந்தெடுத்தார். எசாயா 46:3 எடுத்து வாசி பாருங்களேன். எசாயா 46:3 ஆண்டவர் சொல்கிறாரு. எசாயா 46:3. குட்டி பிள்ளைங்க நிறைய பேர் பைபிள் கொண்டு வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆல்டர் பாய்ஸ் எல்லாம் பைபிள் கொண்டு வந்திருக்கிறாங்கப்பா. நேற்றுலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பைபிள் கொண்டு வந்தால் மட்டும் பத்தாது, வேகமாக வாசிக்கணும். எசாயா 46:3, யாக்கோபு வீட்டாரே, இஸ்ரேல் குடும்பத்தாருள் எஞ்சியிருக்கும் அனைத்து மக்களே செவி கொடுங்கள். பாருங்க, நீ மிச்ச மீதியா வந்திருக்கிற. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூசை தியானம் நோனி தெரிச்சு ஓடி போயிட்டாங்க, நீ தான் வந்திருக்கிற, நீயாவது கேளு அப்படின்னு ஆண்டவர் நம்மக்கிட்ட சொல்றார். நம்ம கேட்டுட்டு போய் இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். நீ கேளு, சொல்லுங்க. உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான். பார்த்தீங்களா, முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன். உதரம்னா என்ன?
உதரத்திலே உன்னை உருவாக்குனது நான் தான், கருப்பையில் தாங்கினது நான் தான் அப்படிங்கிறார்ல. அப்போ உதரம்னா என்ன? அதான் கருப்பை. அடுத்தது வருதே ரத்தம். உதிரம்னா ரத்தம், இது உதரம், வயிறு சொல்லலாம். வயிறுனா எல்லாமே சேர்ந்தது தான் வயிறு. உதரம்னா என்ன? அதாவது ஒரு குழந்தை உருவாகிற அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேலோப்பியன் டியூப்னுவாங்க. இப்போல்லாம் நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர் நடக்குதுல்ல வெளியில், கருத்தரிப்பு மையங்கள். அவங்க என்ன பேபி சொல்கிறாங்க, அதுக்கு பேர் டெஸ்ட் டியூப் பேபி. அங்கே ரெண்டு பேருடைய கணவன் மனைவியினுடைய உயிரணுக்களை எடுத்து அந்த டியூப்பில் வச்சு ஃபெர்டிலைஸ் பண்ணுவாங்க. கரு உருவானோனையும் அதை எடுத்து கொண்டு வந்து அம்மாவுடைய கர்ப்ப பையில் வச்சு விட்ருவாங்க. அதுதான் வந்து டெஸ்ட் டியூப் பேபி. பாருங்க, இதுதான் ஆண்டவர் வயிற்றுக்குள்ளே செய்கிறார். இந்த ஃபேலோப்பியன் டியூப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டியூப்ல தான் கணவனிடமிருந்து வருகிற ஸ்பெர்ம் என்கிற உயிரணுவும் மனைவியிடமிருந்து வருகிற ஓவும் என்கிற முட்டையும் சந்திச்சு அது இணையும் போது அது எம்பிரியோன்னு சொல்லுவாங்க. அது ஒரு உயிரணுவாக மாறி அது ரெண்டும் குழந்தையாக வடிவமாகுது. Praise the Lord. இது செயல்படுற இடத்துக்கு பேர் உதரம், ஃபேலோப்பியன் டியூபு. அதுக்கப்புறம் தான் அது மெதுவாக ட்ராவல் பண்ணி அது வந்து கர்ப்பப்பையில் உட்கார்ந்த பிறகு தான் அம்மாவுக்கு தெரியும், டாக்டருக்கு தெரியும். டாக்டர் வந்து ஒரு அம்மா வந்து குழந்தைய தாங்கிக்கிட்டு இருக்காங்க வயிற்றுல அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் எடுத்துப்பாங்க? சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி கேட்டுருவோம். எத்தனை பேர் குழந்தை பெற்றவங்க? கொஞ்சம் கை தூக்கி காட்டுங்க. குழந்தை பெற்றவங்க மட்டும் கொஞ்சம் நல்லா தூக்குங்க, வெக்கப்படாதீங்க, இது நல்ல விஷயந்தானே. குழந்தை கிடைக்கலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நல்லா கை தூக்கி காட்டுங்க, நல்லா தூக்குங்க. கை பாதி தான் தெரியுது. ஒரு ஆம்பளையாவது தூக்குவாங்கன்னு பார்க்குறேன், யாருமே தூக்கலை. இந்த ஆம்பளைங்க குழந்தை பெற்ற லிஸ்ட்டில் தன்னை வச்சுக்கிறதே இல்லை. குழந்தை பெற்றதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னே உட்காந்துருக்கிறேன். எனக்கு தெரியாது சாமி, என் பொண்டாட்டியை தான் கேட்க. குழந்தை பெற்றதெல்லாம் யாருன்னு கேட்டால் ஆணுங்களும் கை தூக்கணும். அம்மா வந்து மனைவி வந்து வயிற்றுல சுமந்தாங்க, நீங்கள் மனசில் சுமந்தீங்க, வேதனையை வலியை எல்லாம் சுமந்தீங்களா இல்லையா? அதனால் ஆம்பளைங்கெல்லாம் கை தூக்கி காட்டுங்க, குழந்தை பெற்றவங்கெல்லாம். Very good, very good, thank you. இப்போ கூட கொஞ்சம் பேர் கை தூக்கலை, மீசையை முறுக்கிக்கிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடியாகவே உட்காந்துருக்காரு. ஓ, ஒரு கிழவனுக்கு 60வது கல்யாணம் பண்ணாங்களாம் தாத்தாவுக்கு. அவர் ஒரே சந்தோஷமாக இருந்தார், கல்யாணம் கல்யாணம்ன்ட்டு. 60ஆம் கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு பொண்ணை கூட்டிகிட்டு வா, பொண்ணை கூட்டிகிட்டு வான்னாங்களாம். எட்டி பார்த்தாராம் பாருங்க, ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டார். ஏப்பா இவ்வளோ நேரம் நல்லா இருந்த ஏப்பா அழுவுற? ஏண்டா கல்யாணம் கல்யாணம்னு அதே கிளவியை திருப்பி கூட்டிகிட்டு வரீங்க.
அதனால அந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருந்துகிட்டே இருக்கும், இன்னொரு கல்யாணம் வாய்ப்பு கிடைச்சா. தேவ பிள்ளைகளை ஆண்கள் பாருங்க, பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா பொண்டாட்டியை வந்து அடிப்பாங்க, திட்டுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? என்னடி பிள்ளை வளர்த்துருக்குற, என்ன இவர் என்ன காட்டுக்கு போயிட்டு நேற்று தான் வந்தாரா என்ன? ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி ஒன்று நடந்துச்சு தேவ பிள்ளையில. அதனால தான் சொல்கிறோம், குழந்தை பெற்றதெல்லாம் யாருன்னு கேட்டால் ஆண்களும் பொறுப்பெடுத்து கொள்ளணும். சரிங்களா? இப்போ பெண்கள்கிட்ட வருவோம். எத்தனை நாளில் உங்களுக்கு தெரியும் குழந்தை வயிற்றுல இருக்குன்னு? 40 days to 45 days, 40லேருந்து 45 நாளில் உங்களுக்கு தெரியும். டாக்டர் அம்மா நாடி பிடிச்சி பார்த்து சொல்லிடுவாங்க. அப்புறம் சில செக்கப்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், முன்னாடி தெரியும் தானே? அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு உடம்புல சில மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். அப்படியே மயக்க மயக்கமாக வரும், சோர்வாக வரும், போய் உட்காந்திப்பீங்க. சொல்லுவாங்கள்ல கிராமத்துலலாம், என்னடி மசக்காக்காரி மாதிரி உட்காந்திக்கிற சொல்லுவாங்க. அப்போனா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் சில சாப்பாட்டை பார்த்தோன்னையும் உமட்டிக்கிட்டு வரும், சோறு சாப்பிட பிடிக்காது. ஆனால் வேறு ஏதாவது பார்த்தா சாப்பிடணும் போல் தோணும். என்னது? மாங்காய், புளிப்பா. பின்னாடி கொஞ்சம் பேர் என்னைய ஒரு மாதிரி பார்க்குறாங்க, இவன் சிம்டம்ஸும் கரெக்டாக சொல்கிறான், ஆளை பார்த்தாலும் ஒரு மாதிரியாகவே இருக்கிறான். இது எவர் ப்ரெக்னென்ட் நெவர் டெலிவரி, பல வருஷமாக இப்படி தான் இருக்குது. அதனால் நிறைய சாமியார்களுக்கு இப்படி தான் இருக்குது. ஏன் தெரியுமா? நாங்கள்லாம் தாய் உள்ளத்தோடு இருக்கிறோம். தேவ பிள்ளைகளை சில பேர் என்னைய டிவியில் பார்க்குறாங்களா, டிவியில் இப்படி தான் காட்டுவாங்க. இப்படி நேராக பார்த்தோன்னே தான் என்ன இந்த சாமியார் மூஞ்செல்லாம் பல பலன்னு வச்சிருந்தார், வயிறை தம்பரிச்சு வச்சுக்கிறார். பாருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் இந்த இடத்துல தான் சொல்கிறாரு, நீங்கள் தாய், நான் ஒரு குழந்தைய உணர்ந்துக்கிறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு 40 நாள். மனைவி போய் கணவன்கிட்ட சொல்லியிருந்தா தான் அப்போ ஹஸ்பண்டுக்கு தெரியும் நீங்கள் அவர் குழந்தைய கிடச்சிருக்குது அப்படின்னு. அவர் எங்கேயோ வெளியில் போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அடுத்த நாள் தான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ கடவுள் இங்கே ஒன்று சொல்கிறார், ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கப்புறம் போய் உலகத்தில் சொல்லுவீங்க. ஆண்டவர் இங்கே என்ன சொல்கிறார் தெரியுமா? உன் தாய் உன்னை அறிந்து கொள்ள 40 நாள் எடுத்துக்கொண்டாள், உன் தந்தை உன்னை அறிந்து கொள்ள 41 நாள், உலகம் அதற்கு மேலே. ஆனால் நீ உருவான அந்த நேரமே நான் உன்னை அறிவேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. கைத்தட்டி கடவுளுக்கு நன்றி செலுத்து. வாழ்க்கையை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றவங்க நல்லா சந்தோஷமா தட்டுவாங்க. என்னத்த வாழ்க்கை இருக்குது, நீங்க கை தட்டுறதுலயே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் உன்னைய தெரிந்து கொண்டேன்.